திருச்சியை சேர்ந்த நடிகர் கவின் அவர்கள் வந்து திருச்சியை விட்டு சென்னையில் இப்போ குடியேறி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் சீரியலில் வந்து அதிகமாக நடிச்சிட்டு இருந்தவரும் விஜய் டிவியில் அதிகமான நாடகங்கள் நடிச்சிட்டு வந்தார்னே சொல்லலாம். மேலும் பிக் பாஸில் பிரபலமான நடிகர் கவின் மூலமாக நிறையா படங்கள் திரைப்படங்கள் வாய்ப்பு வந்ததுன்னே சொல்லலாம். லிஃப்ட் போன்ற படங்கள் பயங்கரமான ஹிட்டுன்னே சொல்லலாம். மேலும் அந்த நிலையில் சென்னையில் குடியேறியுள்ள நிலையில் வந்து நடிகர் கவின் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் என்னுடைய இன்ஸ்டா ஐடியை பொறுத்த வரைக்குமே ஜீரோ ஃபோர் த்ரீ ஒன்ங்கிற ஒரு திருச்சி எஸ்டிடி கோடு நம்பர் தான் இருக்கும். ஏன்னு காரணம்னா என்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக நான் திருச்சியில் தான் செட்டில் ஆகி அங்கேயே கடைசி வரைக்கும் வாழணுங்கிறது என்னுடைய ஆசை. என்னுடைய சுச் சுச்சுவேஷன் சென்னையில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ என்னுடைய ஆசையாக இருந்தது அட்லீஸ்ட் நான் வந்து என்னால் வந்து சென்னையில் இருக்க இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு ஆசைக்காவது அந்த எஸ்டிடி நம்பராவது சே என்னால் இருக்க முடியலனாலும் திருச்சியினுடைய எஸ்டிடி நம்பராவது இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய இன்ஸ்டா ஐடியில் அந்த நம்பரை டெலிட் பண்ணாமல் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறார் உருக்கமாக கவின் அவர்கள். நன்றி, வணக்கம்.